அதாவது என்னன்னு சொன்னால், நம்ம வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு வருது. மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் நடக்கிற நேரத்தில் சில நேரத்தில் நம்ம என்னது இந்த அந்த மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வை பகைக்க வேண்டி வருது. எப்படி நடந்துக்கிறது, இதுக்கு அது என்ன முரண் அப்படின்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க வந்து என்னட்ட எதையும் கேளுங்க, நாளை மறுமையில உங்களுக்கு எனக்கு எந்த பிரயோசனமும் தர முடியாது. தன்னோடு முரண்பட்ட மக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உறவினர்களை பார்த்து உறவினர்களை பார்த்து சொல்றாங்க, எனக்கு உங்களுக்கு எந்த பிரயோசனம் தர முடியாது. அப்படின்னா என்ன? நான் சொல்றதை நீங்க கேட்காட்டி, நான் சொல்றதை கட்டுப்படாட்டி, நான் சொல்ற மார்க்கத்தை எடுத்து நடக்காட்டி என்னால உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் எனக்கும் உங்களுக்கு இடையில இரத்த உறவுன்ற ஒரு பகுதி இருக்குது, அதை நான் உங்களோடு நனைத்துக் கொள்வேன், எப்பயும் அதை ஈரமாகவே வைத்துக் கொள்வேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? இரத்த உறவு என்பது என்றைக்கும் இருக்கும், அது பாதிப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட நல்ல முறையில் நடக்கலாம், கனிவாக நடக்கலாம், பேசலாம், சிறந்த முறையில் நடந்து கொள்ளலாம். ஆனால் மார்க்கத்துக்கு முரணான செயல் என்று வருகிற நேரத்தில், இணை வைப்பு என்று வருகிற நேரத்தில், மார்க்கத்துக்கு முரணான அம்சம் என்று வருகிற நேரத்தில் சொல்லிட்டு ஒதுங்கணும் அல்லது வெறுத்து ஒதுக்கிறோம். இது மார்க்கத்துக்கு பிழை, நான் இதுல சேர மாட்டேன். நீங்க ரத்தத்தை ரத்த உறவுகளை பகைக்கிறீங்களே அவங்களுக்கு சொன்னீங்கன்னா சொல்லுங்க, நான் வரணும் என்று நீங்க அவ்வளவு ஆசைப்பட்டீங்கன்னா சேர்ந்து நடக்கணும் என்று இதை விட்டுருங்க. அப்பதான் நீங்க ரத்த உறவோட சேர்ந்து நடக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் வராட்டியும் பரவாயில்ல, இதை செய்வீங்கன்னா நீங்களே சேர்ந்து நடக்கல, நாங்க சேர்ந்து நடக்கல. ரெண்டாவது, ஒரு மார்க்கத்துக்கு முரணான வைபவம் நடக்குது, இது நடந்தா இவர் வரமாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சா நீ அவங்க என்ன செய்யணும்? அதை விட்டுறணும். ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவங்களாக இருந்தா அவங்க அதை விட்டுறணும். நீ வந்தாலும் வராட்டியும் பரவாயில்லன்னு செஞ்சுட்டு நீ எங்களை சேர்ந்து நடக்கலன்னா செஞ்சது யாரு? நானும் அவங்களா? அவங்க தானே. எனவே நாங்க அந்த குற்றத்துக்குள்ள என்ன செய்ய மாட்டோம், ஆக மாட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்துக்கு முரணான ஒரு வேலை செய்யறவங்க அவங்க செய்யற நேரத்தில் நான் வரமாட்டேன்னு சொல்றது நீங்க, அடே அவர் வரமாட்டாரு, இதனால இதை செஞ்சு ரத்த பகைமை ஏற்பட்டுருமோ என்று நினைச்சாங்கன்னா அவங்க விட்டுறணும், சேர நினைச்சாங்கன்னா. அப்படி இல்லைன்னு சொன்னால் இரத்த உறவை யார் பகைக்கிறாங்க? அந்த மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வை செய்யக்கூடியவர்கள் பகைக்கிறார்கள் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா மிக அறிந்தவர்.